ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது april மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் அனைத்து ராசிக்காரர்களும் மிகவும் ஆர்வமாகவும் இருப்பீர்கள். வரக்கூடிய மாதங்களிலும் உங்களுடைய ஆர்வம் அதிகமாகும். அதற்கு காரணம் இந்த மாதத்திலிருந்து, அதாவது போன மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டது. இந்த april ஒன்றாம் தேதியிலிருந்து சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் எல்லா மனிதர்களுக்கும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் பலன்கள் நடக்க இருக்கிறது. அதனால் பார்வையாளர்களாக நீங்கள் அதிகமாக ஆர்வவுடனே ஆர்வவுடன் இருப்பீர்கள். ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் விட்டுவிட்டோம். பார்க்காத நண்பர்கள் அவசியம் பாருங்கள். அடுத்ததாக ராகுகேது பயிற்சியும் விட இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் april மாத பலன்களை பார்க்கலாம். மீனராசிக்கு april மாத பலன்களை பார்க்கலாம். கடந்த ஆண்டுகளாக கடந்த இரண்டரை ஆண்டுகளாக விரயச்சனியே இருந்தவர் இப்போது உங்கள் ஜென்மச்சனிக்கு வந்திருக்கின்றார். அதற்காக நீங்கள் அத்தனை பேரும் பய பயப்பட தேவையில்லை. ஒரு சில சங்கடங்கள் ஜென்மச்சனியில் வரலாம் என்பதே உண்மை. அதற்காக அப்படியே கெடுத்து விடுவாரா என்று பயப்பட தேவையில்லை. குறிப்பாக ரெண்டாம் சுற்று ஜென்மசனியில் இருப்பவர்களுக்கு பெரிய பெரிய சங்கடங்கள் வராது. இருபத்தைந்து முப்பது வயதுக்குள் இருப்பவர்களுக்கு ஜென்மசனி வந்தால் ஒரு சில சங்கடங்களை தருவார். இரண்டாம் சுற்றில் பெரிய அளவில் ஏழரை சனி ஜென்மசனியில் சங்கடங்கள் வராது. ஒரு சில அனுபவங்களை அவர் தருவார் என்பதே உண்மை. இந்த வேளையில் உன்னர் நுணுக்கத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வேறு லக்னமாக இருந்து, உதாரணத்துக்கு ரிஷப லக்னமோ அல்லது தனுசு லக்னமோ மகர லக்னமோ துலாம் லக்னமோ இருந்து யோகமான தசாபுத்தி நடந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனியும் சந்திரனும் வலிமையாக இருந்தால் ஜென்ம சனியிலும் பெரிய சங்கடங்கள் வராது. லேசான முறையில் தான் சங்கடங்கள் வரும். ஒரு சில சில ஒரு சாதாரணமான விஷயங்களாகத்தான் வரக்கூடிய சங்கடங்கள் இருக்குமே தவிர பெரிய சங்கடங்களாகவும் இருக்காது என்பதும் மேலே சொன்ன அமைப்பின் பிரகாரம் உங்கள் ஜாதகம் தசாபுத்தியும் இருந்தால் சங்கடப்பட தேவையில்லை என்பதும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது வழக்கம்போல் ஒவ்வொரு ராசிக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த april மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே ஆரம்பத்திலே சனி உட்பட ஐந்து கிரகங்கள் இருக்கின்றது. சூரியன், புதன், சுக்கிரன், ராகு எல்லாம் உட்பட அந்த உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலேவும் மூன்று கூடியவர் சுக்கிரன் ஒன்றிலேவும் இருக்கிறது. நல்ல பரிவர்த்தனை. புதனும் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். ஆக ஒன்றும் மூன்றும் பரிவர்த்தனையாக இருப்பதினால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு இந்த மாதம் துணை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய தைரியத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் முன்னேறி கொண்டே இருக்கலாம். ஒரு சில சங்கு தங்கு தடைகளெல்லாம் வரத்தான் செய்யும். ஆனால் பெரிய பாதிப்பு இருக்காது என்பது தெளிவு. மிக விரைவிலே மூன்றிலே இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்த மாதம் பெயர்ச்சியாகிறார். அப்பொழுது ஒரு சில நல்ல விஷயங்களும் ஒரு சில மாறுதல்களும் நடக்க இருக்கிறது. அதற்குண்டான அறிகுறியும் இந்த மாதம் பிற்பகுதியில் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆக ஒன்றாம் வீட்டின் மூலமாக ஒன்றும் மூன்றும் பரிவர்த்தனையாக இருப்பதினால், அடிப்படை விஷயம் குரு சாதகமாக இருப்பதினால் உங்களுடைய மதிப்பு மரியாதைக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. உடல் நலத்திலும் மனநலத்திலும் ஒரு சில சோர்வுகள் இருக்கலாம். அதுக்கு உண்டான தெய்வ வழிபாட்டில் நீங்கள் அவசியம் செய்து கொள்ளுங்கள்.
உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே ரெண்டு நாள் மட்டும் நான்கிலே, பிறகு அவர் ஐந்திலே நீசமாக இருக்கின்றார். நீசமடைந்திருக்கக்கூடிய ஐந்திலே அவர் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஆறு கூடிய சூரியன் ரெண்டாம் வீட்டிற்கு வரும்போது அவருக்கு சற்று பலம் அடைவார். அப்பொழுது குடும்பத்தில் ஒரு சில சுபவீரியங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் கூடுமானவர்களுக்கு ஆறு கூடிய ரெண்டிலே இருப்பதினாலும் ரெண்டு கூடிய நீசமடைந்து இருப்பதினாலும் வாக்கு விஷயத்திலும் பொருளாதார விஷயத்திலும் மிகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த காரணத்தை மட்டும் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், குடும்பத்தில் அமைதியை கடைபிடிக்கவும். குடும்பத்தில் மற்றவர்கள் ஏதாவது உங்களை சொன்னால் எந்த வயது இருந்தாலும் சரி, சின்னவர்களாக இருந்தாலும் ஆண் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் நமக்கு காலம் இப்போ தற்சமயத்திற்கு இரண்டாம் வீடு சரியில்லை என்ற காரணத்தினால் அமைதியை நீங்கள் கடைபிடிங்கள். சண்டை சச்சரவுகளை தவிர்க்கலாம். ஆறாம் வீட்டு அதிபதி இருப்பதினால் நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது கெடுதலாக போகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடிய சுக்கிரன் ஒன்று மூன்றும் பரிவர்த்தனை இருப்பதினால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக நண்பர்கள் மூலமாக ஒரு சில நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் உள்ளூர் பயணங்களாகவும் வெளியூர் பயணங்களாகவும் சிலருக்கு அமையும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களாகவும் அமைவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு கிரகங்களும் காரணமாக அமையும். அப்படிப்பட்டவர்கள் தற்சமயத்திற்கு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். இளைய சகோதர சகோதரி மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் ஒரு சில நல்ல ஒத்துழைப்பும் நல்ல செய்திகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டா உண்டாகலாம். அதாவது சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மூன்றாம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகள் நிச்சயமாக உங்களை வந்து அடையும். குறிப்பாக நண்பர்கள் மூலமாக மிக பெரிய ஆதாயம் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதனாகின்றார். செவ்வாய் ரெண்டு நாள் மட்டும் நான்கிலே இருப்பார். நான்கு கூடிய புதன் உங்களுடைய ராசியிலே நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். நான்காம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று நன்றாக இருக்கும். இருந்தாலும் அவர் நீசமாகும். சனி ராகு கேது உடன் சம்பந்தமாக இருப்பதினால் கூடுமானளவுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் நிச்சயமாக நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். நீசம் என்றாலும் முதலில் நீசத்திற்குண்டான பலன்தான். சொந்த ஜனனகால ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார கிரக ஜாதகமாக இருந்தாலும் சரி, முதலில் நீசமாக இருந்தாலும் நீசத்தினுடைய பலனைத்தான் செய்வார். பிறகுதான் அவர் நீசபங்கம் நீசபங்க ராஜயோகத்தினுடைய பலனை செய்வார். ஆக நான்காம் வீட்டின் மூலமாக வீடு வண்டி வாசல் வாகனங்கள் மூலமாக நீங்கள் வாங்குவதோ விற்பதோ அதன் மூலமாக சங்கடங்கள் வருவதோ சந்தோஷம் வருவதோ எதுவாக இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். படிக்கிற மாணவ மாணவிகளும் கவனச்சிதறல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் கூடுமான அளவு கவனச்சிதறல்கள் இல்லாமல் படிப்பில் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டும். தாயாரில் உடல்நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும் என்பதே நான்காம் வீடும் நான்காம் வீட்டு அதிபதி புதனும் தெரிவிக்கின்ற பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். அங்கே செவ்வாய் இருப்பதினாலும் பதினான்காம் தேதிக்கு பிறகு செவ்வாய் அங்கே வலுவடைவதனால் பிள்ளைகள் மூலமாக ஒரு சில நன்மைகளும் ஒரு சில ஆதாயங்களும் ஏற்படும். ஐந்தாம் வீட்டை பார்க்கும்போது ஐந்துக்கு பதினொன்றிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வதாலும் ஐந்துக்கு ஒன்பதிலே கிரகங்கள் இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் சுபவீரியங்கள் ஏற்படும். பிள்ளை ஏதோ ஏதோ ஒரு காரணத்துக்காக படிப்புக்காகவும் தொழிலுக்காகவும் ஊரை விட்டோ அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். உங்களுக்கு மனதார பிள்ளைகளுக்கு ஒரு சிலருக்கு பிள்ளைகளை பற்றி கவலைகளும் இருக்கும். மிக விரைவில் அந்த கவலைகள் தீரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மாத பிற்பகுதியில் அல்லாமல் அடுத்த மாதங்கள் உருவாவது அடுத்த மாதம் மே மாதத்தில் ஒரு அந்த கவலைகள் நீங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும் என்பது கிரகங்கள் தெரிவிக்கின்றது. குறிப்பாக குரு பெயர்ச்சிக்கு பிறகு பிள்ளைகள் வகையில் பலவிதமான சுபகாரியங்களும் சுபகாரியங்களும் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்குண்டான ஏற்பாடுகள் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தெரிய வரும். மீன ராசிக்கு ஆறு குடையவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் உங்கள் ராசியிலே இருப்பதினாலும் போட்டியும் போராமையும் தேவையற்ற விமர்சனங்களும் வரும். அவர் பிதுர்காரன் என்பதால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். அவர் ராகு கேதுவுடன் சனியுடன் சேர்ந்து இருப்பதும் நீங்கள் கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயம். நிச்சயமாக தந்தையார் உறவுகளும் தந்தை உறவுகள் மூலமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு தந்தைக்கு வைத்திய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பதினான்காம் தேதிக்கு பிறகு அவர் உங்கள் ராசியை விட்டு ரெண்டிலே உச்சமடைவார். அவர் தான் வீட்டிற்கு ஒன்பதிலே இருந்தால் இருந்து இருக்கின்ற காரணத்தினாலும் அவர் ஆறு குடையவர் என்றாலும் ஆறாம் வீட்டதிபதி ரெண்டிலே உச்சமடைவதால் எதிர்பாராத தனப்பிராப்தி, எதிரி எதிரிகளுடைய பணம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். அந்த வகையில் அதிர்ஷ்டம் சொந்த ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கு பதினான்காம் தேதிக்கு பிறகு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் எல்லா வகையிலும் உடல் நலம் உட்பட மனநலம் உட்பட தந்தையினுடைய உடல் நலம் உட்பட எல்லா வகையிலும் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பதை ஆறாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு தெரிவிக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். ராசியிலே ராகு கேது சம்பந்தத்துடன் ஏழாம் வீட்டு அதிபதி உங்களுடைய ராசியிலே நீசபங்க ராஜயோகமாக இருப்பதினாலும் சுக்கிரனுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் எல்லாம் விழுவதால் ஓரளவுக்கு ஏழாம் வீடு பலமடைகின்றது. கணவன் மனைவி வகையில் ஒரு சில நன்மைகள் ஏற்படும். ஜென்ம சனி நடந்தாலும் பலருக்கு திருமண பாக்கியங்களும் கட்டாயம் கூடி வரும். சற்று கூடுதலான கவனம் கூடுதலான உழைப்பு தேவைப்படும். அதே வேளையில் சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு கணவன் மனைவி வகையில் ஒரு சில அதிர்ஷ்டங்களும் பணியில் மாற்றங்களும் பணியில் இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகளும் ஏதோ ஒரு நன்மைகள் வரும். ஆனால் பாதகமாக தசாபுத்தி நடந்து நடப்பவர்களுக்கு ராகு கேது சனி சம்பந்தத்தினாலும் புதன் நீசபங்க ராஜயோகம் அடைந்திருந்தாலும் நீசத்தினுடைய பலமாக தேவையில்லாமல் விரோதங்களும் வீண் உழ விரோதங்களும் வைத்திய செலவுகளும் பிரிவினைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருவேறு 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 பலன்களாக நாம் ஏழாம் வீட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு யோகமான பலன்களும் ஏழாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதியான புதன் சுக்கிரன் பார்வையால் நன்மையும், சாதகமற்று நடப்பவர்களுக்கு சனி ராகு கேது சம்பந்தத்தால் ஏற்படும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எது எப்படியா இருந்தால் குரு பார்வை ஏழாம் வீட்டிற்கு கிடைப்பதால் மிக பெரிய சங்கடங்கள் வராது என்பது ஆறுதலான விஷயமாகும். ராசிக்கு எட்டுக்குடையவர் சுக்கிரன், அவர் உங்கள் ராசியிலே இருக்கின்றார். அது ஒரு வகையில் நன்மை என்றாலும் எட்டாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசியில் உச்சமடைந்தாலும் ஒரு சில சங்கடங்கள் கௌரவ போராட்டத்தை தருவார். கூடுமானளவுக்கு யாரிடத்திலும் நீங்கள் ஈகோ கௌரவம் பார்க்காமல் பழகினால் எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வராது என்பது ஆறுதலான விஷயம். அதே வேளையில் இரண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தி வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. நீச செவ்வாய் இருந்தாலும் அவருடைய பார்வை இரண்டு குடையவர் என்ற காரணத்தினால் அவர் எட்டாம் வீட்டில் படுவதன் மூலமாக ஒரு சில நன்மைகளும் உண்டு என்பதும் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே நான்கிலே ரெண்டு நாளும் பிறகும் அவர் ஐந்திலே நீசமடைந்து குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் தெய்வ கடாட்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பூர்ணமாக கட்டாயம் காப்பாற்றும். அது பதினான்காம் தேதிக்கு பிறகு அந்த தெய்வத்தினுடைய அருள் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் கட்டாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதினான்காம் தேதிக்கு பிறகு தந்தையாலும் பெரியவர்களாலும் அந்த அனுகிரகம் ஏற்படலாம், தெய்வ கடாட்சத்தின் மூலமாக ஏற்படலாம். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் ஏற்பட்டு சுபவிரய செலவுகளும் ஏற்படலாம் என்பதே உண்மையாகும்.
உங்களுடைய ராசிக்கு பத்து குடையவர் குரு பகவான். அவர் மூன்றிலே தான் வீட்டிற்கு ஆறிலே மறைந்திருப்பதால் பணியில் இருப்பவர்கள் கவனமாக செலுத்த செய்ய வேண்டும். ஒரு சில சங்கடங்கள் வரலாம். தொழிலதிபர்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் எச்சரிக்கையாகவும் தனது ஒரு ஒரு அடியும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்க வேண்டும். இல்லை என்றால் தொழில்துறையிலும் ஒரு சில தங்க சங்கடங்கள், தொழில் தேக்கங்கள், தொழில் நிற்கக்கூடிய அமைப்புகள், ஏதோ சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு பதினொன்று கூடியவர் சனி பகவான். அவரே உங்கள் ராசியில் இருக்கின்றார். யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதி யோகம் யோகமான குருவும் செவ்வாயினுடைய பார்வை பதினோராம் இடமான மகரத்திற்கு கிடைப்பதனால் பதினோராம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக பெரியவர்களும் மூத்த சகோதர சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பார்கள். ஒரு சில வெற்றி செய்திகளும் கடந்த காலத்தில் உழைத்த உழைப்புக்கு சாதகமான செய்திகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது மிக பெரிய பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்று நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடவர் சனியாகின்றார். அவர் உங்கள் ராசியிலே இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தேவையற்ற வீண் விரைய செலவுகளாக ஆகும் என்பதால் முதலில் சொன்னது போல பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களை நிச்சயமாக நீங்கள் தவிர்ப்பது நன்மது. சரியான முறையில் நிதானமாக பயணத்தை செய்ய வேண்டும் மீனராசிக்காரர்கள் என்பது தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்த அளவுக்கு விடியற்காலை எழுந்து குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம், சூரிய பகவானை வேண்டுவது எல்லையற்ற பலன்களை தரும். காலையும் மாலையும் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகலால் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றினால் போதுமானது. ஆஞ்சநேயருடைய வழிபாடும் சுந்தரகாண்டம் பாராயணம் படிப்பதும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும் எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர்கள் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அங்கிருந்தே உங்கள் குலதெய்வத்தை மனமாற வழிபட்டால் போதுமானது. உங்களுடைய தாய் தகப்பன் இல்லாதவர்கள் மானசீகமாக பிதுர் பூஜை செய்து வாருங்கள். அளவற்ற பலன்கள் நிச்சயமாக கைமேல் உண்டாகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.